இந்த வலம்புரி சங்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. அதாவது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க அதை. இந்த வலம்புரி சங்கு வந்து விண்ணம் இல்லாததாக இருக்கணும், உடஞ்சிருக்கக்கூடாது, தரமாக இருக்கணும், அது மாதிரி இருந்தால் நல்லது. சரி, இப்பேற்பட்ட சங்கோடைய மகிமைகள் என்ன, நமக்கு என்னெல்லாம் பயன்படும்? அப்போது வந்து வாங்குறவங்களுக்கும் நன்மை அதிகம், நம்ம கொடுக்குற நமக்கும் புண்ணியங்கள் அதிகம். வலம்புரி சங்குக்கு இதெல்லாம் உண்டு. இப்படி வலம்புரி சங்குகளை பயன்பாடுங்கிறது நல்ல அதிகமான பயன்பாடுகள் இருக்குது. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அலங்காரமாக அது அழகுக்குன்னு வைப்பாங்க இல்லையா, நம்ம அந்த பொம்மைகள்லாம் அடிக்கிறோம், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அவ்வளோ விசேஷம் அது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வலம்புரி சங்கோடைய மகிமைகளை பற்றி பார்க்க போகிறோம். வலம்புரி சங்கு எந்த அளவுக்கு உகந்தது, எந்த அளவுக்கு நமக்கு பயன்பாட்டில் இருக்கும், அதனால வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இடம்புரி சங்கை பற்றியும் பார்க்க போகிறோம். அது அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க வலம்புரி சங்கை பற்றி பார்ப்போம். இந்த வலம்புரி சங்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. அதாவது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க அதை. அந்த சங்கை வச்சுன்னு அபிஷேகங்கள்லாம் செய்யறது உண்டு. சங்குக்கே பூஜை உண்டு. சில பேர் அதை அபிஷேகத்துக்கும் பயன்படுத்துவாங்க. சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய நூற்றி எட்டு விதமான அபிஷேகங்களில் இந்த நூற்றி எட்டு சங்கு வச்சு பண்ணுறது உண்டு. பொதுவாக வந்து அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க சிவபெருமானை. பெருமாளை வந்து அலங்கார பிரியர்னு சொல்லுவாங்க. அதில் இந்த அபிஷேக பிரியருக்கு நூற்றி எட்டு பால் சங்கு பாலில் விட்டு அபிஷேகம் பண்ணுறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட சங்கோடைய மகிமைகள் என்ன, நமக்கு என்னெல்லாம் பயன்படும்? பொதுவாக வலம்புரி சங்கு வீடு கட்டும்போது நிலவாசல் இருக்குல்ல, வீட்டோடைய நிலவாசலுக்கு மேலே அந்த சங்கை வச்சு கட்டலாம். சுத்தமாகவே வீடே கட்டி முடிச்சிடலாம், அவ்வளோ நல்லது. அப்புறம் நம்ம ரூப் போடுறோம் இல்லையா, வீட்டுக்கு ரூப் போடும் போதும் வலம்புரி சங்கு அந்த ரூப்புக்குள்ளேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு அங்கங்கே வச்சு நம்ம ரூஃபே போட்டுடலாம். அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது வலம்புரி சங்கு. அதாவது நமக்கு மேலே எல்லா எங்கே வேணாலும் இடுப்புக்கு மேலே எங்கேனாலும் வச்சு பூஜைகள் செய்யலாம், கீழே வச்சு பூஜைகள் செய்யலாம். ஒரேடியாக ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா நம்ம இடுப்புக்கு மேலே இருக்கணும், உயரத்தில் இருக்கணும். அதனால தான் வாசப்படிக்கு மேலே வைக்கணும். அப்படி பண்ணும்போது நல்லது. இந்த வலம்புரி சங்கு வந்து விண்ணம் இல்லாததாக இருக்கணும், உடஞ்சிருக்கக்கூடாது, தரமாக இருக்கணும், அது மாதிரி இருந்தால் நல்லது. அதுலேயே இன்னும் ஒன்று இருக்குது. வலம்புரி சங்குலேயே நல்ல மழை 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 நைஸாக பண்ணியிருப்பாங்க. அந்த கோயிலுங்கள்லாம் கூட அபிஷேகம் பண்ணுவாங்க, அது ஒரு ரகம். இன்னொன்று இந்த மாதிரி நைஸாக கிரைண்டிங் பண்ணாமல் கொஞ்சம் முள் முள்ளுன்னா கையில் குத்துற முள்ளாக இருக்காது, கொஞ்சம் அந்த ஷேப் கம்மியாக இருக்கும். அது அது இன்னும் நல்லா சக்தி வாய்ந்தது. ஏன்னா அதை கிரைண்டிங் வந்து கம்மியாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். வலம்புரி சங்கை நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது நம்ம ஏதாவது விக்கிரகங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகத்துக்கு இந்த சங்கை பயன்படுத்தலாம். இல்லை நம்ம வீட்டில் அப்படிலாம் இல்லைன்னா வெறும் சங்கை வச்சு அதில் நெல், அந்த சங்கில் நெல் நிரப்பிடணும். அந்த சங்கை முதல்ல உட்கார்ற மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணத்தை செட் பண்ணிக்கணும்.
இல்லைன்னா அதுக்கு ஸ்டாண்டே விற்கிது நம்மக்கிட்ட, அதுக்கான ஸ்டாண்டுங்கிறது சங்கம் நம்மக்கிட்ட நல்ல தரமான சங்கு நம்மளும் கொடுக்குறோம் தேவைப்படுறவங்களுக்கு. அந்த மாதிரி சங்கை வச்சுக்கிட்டு அதில் நெல்லை எடுத்து உள்ளே போட்டுக்கணும். அந்த அது நிரப்பிடணும். நெல்லை நிரப்பிட்டு ஒரு ஒரு ரூபா காயினோ ஒரு பத்து ரூபா காயினோ அதில் வச்சுக்க வேணாம். வச்சு நம்ம ஜ அந்த சங்குக்கு வந்து ஒரு பொட்டு சந்தனமும் ஒரு பொட்டு குங்குமம் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அந்த சங்கில் தண்ணி நிரப்பி வச்சு பூஜை பண்ணலாம். தண்ணினா வெறும் தண்ணி நிறைய இடத்துல ஊற்றுறாங்க, அப்படி இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி அதில் ஒரு ஏலக்காவது போட்டுடணும், இல்லை ஒரு கிராம்பு ஏலக்காய் ஏதாவது ஒரு வஸ்து நல்ல வஸ்து வந்துருக்கணும். இல்லை பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். ஏதாவது ஒன்று போட்டு தான் வைக்கணுமே தவிர வெறும் தண்ணியை ஊற்றி வைக்கக்கூடாது. பச்சை தண்ணி சாதாரணமாக வெறும் தண்ணி வைக்கக்கூடாது. இதில் இதில் ஏதாவது ஒன்று வச்சு வச்சுக்கணும். இது மாதிரி பண்ணலாம். பூஜைகளுக்கு இதெல்லாம் சிறப்பு. அடுத்தது ஏதாவது நல்ல விசேஷங்கள், ஒரு கல்யாணம் அல்லது ஒரு சீமந்தம், இந்த மாதிரி காது குத்து, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வலம்புரி சங்கை நம்ம பரிசாக கொடுக்கலாம். அப்போது வந்து வாங்குறவங்களுக்கும் நன்மை அதிகம், நம்ம கொடுக்குற நமக்கும் புண்ணியங்கள் அதிகம். வலம்புரி சங்குக்கு இதெல்லாம் உண்டு. அடுத்தது இப்போ இந்த வலம்புரி சங்கை நம்ம வந்து யாரோ கொடுத்துருக்குறாங்க, ஏன்னா எனக்கு பூஜையில் வைக்கவும் இல்லைன்னா அதை அழகாக ஒரு துணியில் சுற்றி நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த வலம்புரி சங்கில் நிறைய சில்லற காசுகளை நிரப்பி அப்படியே ஒரு துணியில் கட்டி கூட நம்ம பூஜையில் வச்சிடலாம். இப்படி வலம்புரி சங்குகளை பயன்பாடுங்கிறது நல்ல அதிகமான பயன்பாடுகள் இருக்குது. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அடுத்தது நம்ம இடம்புரி சங்குக்கு அடுத்த வீடியோவில் இடம்புரி சங்கை பற்றி பார்ப்போம், அதோடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது. அதேமாதிரி வலம்புரி சங்கை வந்து நெல் கொட்டி அதை நல்லா ஒரு மூட்டையாக கட்டி ஒரு நாலு சங்கு எடுத்து என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே வேலை மேலே எங்கேயாவது கட்டி தொங்க விட்டுடணும். வீட்டு இந்த ரூமில் ஒன்று, அந்த ரூமில் ஒன்று, இல்லை கூரை விட எங்கேனாலும் சரி ஏதாவது ஒரு திசையில் நாலு திசையை கணக்கெடுத்து அதில் வந்து கட்டி தொங்க விட்டால் நமக்கு நல்ல ஐஸ்வர்யங்கள். அப்படி நெல் இல்லைன்னா சில்லற காசு நிரப்பியும் நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணால் விசேஷமாக இருக்கும். வலம்புரி சங்கோடைய மகிமைகள்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது இன்னும் நிறைய பயன்பாடுகளுக்கெல்லாம் நமக்கு வரும். வியாபாரம் சம்மந்தப்படுறது எப்படி வைக்கணும், வீட்டுங்களில் எப்படி வைக்கணும், க கடை கம்பெனி இந்த மாதிரி இடங்கள்லாம் எப்படி அதை பயன்படுத்தலாங்கிறதெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். இப்போது வலம்புரி சங்கு விசேஷம் வீட்டில் தாராளமாக வச்சுக்கலாம். சில பேர் வைக்கலாமா வேணாமான்னுவீங்க, சில பேர் ஜோடி சங்கு தான் வைக்கணுமான்னு கேட்பீங்க. அதெல்லாம் இல்லை, வலம்புரி சங்கை தாராளமாக நம்ம வீட்டில் வச்சு பயன்பாட்டில் செய்யலாம். அதனால் தோஷமும் அதுக்கு பயங்கரமாக பூஜை இருக்குதான்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் பண்ணுறதே போதும். இல்லை ஒரு நல்ல சங்கு வாங்கி ஹாலில் அழகு கூட வச்சிடலாம். நீங்கள் அலங்காரமாக அது அழகுக்குன்னு வைப்பாங்க இல்லையா, நம்ம அந்த பொம்மைகள்லாம் அடிக்கிறோம், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அவ்வளோ விசேஷம் அது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.